திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
இந்து சாஸ்திரத்தின் அடிப்படையில் சாப்பிட்ட பின்னர் செய்யக்கூடாத விஷயங்கள் தொடர்பிலும் அதன் விளைவுகள் குறித்தும் இந்த பதிவில் பார்க்கலாம். பெரும்பாலானவர்கள் சாப்பிட்ட பின்னர் அதே தட்டில் கை கழுவும் பழக்கத்தை கொண்டிருக்கின்றார்கள். இது நாம் சாப்பிட்ட உணவை அவமதிக்கும் செயலாகவே கருதப்படுகின்றது. இவ்வாறு செய்வதால் வாழ்வில் வறுமையால் கஷ்டப்படும் நிலை ஏற்படும் என சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சாப்பிட்ட பிறகு வாஷ் பேசின் அல்லது சமையலறையில் பாத்திரங்கள் கழுவும் இடத்தில் கைகளை கழுவுவதே சிறந்த முறையாகும். மேலும் சாப்பிட்டவுடன் தாமதிக்காமல் கைகளை காய விடாமல் கைகளை கழுவி சுத்தமான துணியால் துடைக்க வேண்டும். சிலர் கைகளை கழுவிய பின்னர் துணியால் துடைக்காமல் உதறிவிடுவார்கள். இந்த தவறை மறந்தும் கூட செய்யக்கூடாது. இதனால் கைகளில் இருக்கும் தண்ணீர் பிறர் மீது படும் வாய்ப்பு காணப்படுகின்றது. பெரும் பாவச் செயலாகவே கருதப்படுகின்றது. இவ்வாறு செய்வதால் வறுமை சூழும் என்பதும் ஐதீகம். இந்து சாஸ்திரத்தின் அடிப்படையில் அன்னபூரணி அருளாலேயே உணவு கிடைக்கின்றது. இதுவும் மகாலட்சுமியின் அவதாரமாகும். இதனால் சாப்பிடும் முன்னர் அந்த உணவை கொடுத்த அன்னபூரணிக்கு நன்றி செலுத்த வேண்டியது அவசியம். அது மட்டுமின்றி சாப்பிட்ட பின்னர் சாப்பிட்ட தட்டை காயவிடக்கூடாது. இதுவும் தீராத பண கஷ்டத்தை கொடுக்கும் என குறிப்பிடப்படுகின்றது. சாப்பிட்ட பின்னர் சில பேர் பற்களில் சிக்கியுள்ள தூசுகளை நீக்குவதற்காக ஊசி அல்லது டூத்பிக் பயன்படுத்துகிறார்கள். இதுவும் வறுமையை ஏற்படுத்தும். இந்த செயலும் உணவை அவமதிப்பதாகவே கருதப்படுகின்றது. இவ்வாறு பற்களில் சிக்கியிருக்கும் உணவு துகள்களை நீக்க வாயில் தண்ணீர் ஊற்றி கொப்பளித்து துப்புவதே சரியான முறையாகும். சாப்பிடும்போது பக்கவாட்டில் சாய்ந்து சாப்பிடுவதும் வறுமைக்கு வழிவகுக்கும். அத்துடன் சாப்பிட்டவுடன் தூங்குவது உடல் ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிப்பதுடன் இது சாஸ்திரங்களின் அடிப்படையில் வறுமையை ஏற்படுத்தும். எனவே தவறியும் சாப்பிட்ட பின்னர் இவ்வாறான விஷயங்களை செய்யக்கூடாது. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.